அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். பெருமானின் லாப நட்டக் கணக்கு. அன்பர்களே, உழவர்கள் அனைவருமே லாப நட்டு கணக்கு பார்க்கிறார்கள். அதை போலவே வள்ளற்பெருமானும் ஒரு லாப நட்ட கணக்கை போடுகிறார். அவைகள் யாது என்று பார்ப்போம். ஆன்ம லாபம் என்பது ஒரு லாப லாபக்கணக்கு. ஆன்ம லாபம்தான் மரணமில்லா பெருவாழ் பெருவாழ்வை தருகிறது. ஆன்ம நேயத்தால் மட்டுமே ஆன்ம லாபத்தை பெற முடியும். தயவு, அன்பு, கருணை தான் ஏறா நிலைமிசை ஏற்றும். ஆன்ம நட்டம் என்பது நட்டக்கணக்கு. அதாவது பிராண நட்டம். பெருமான் மரணத்தை பிராண நட்டம் என்கிறார். பிராணன் நட்டமாகாமல் இருக்க இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கத்தை கிரமமாக பயன்படுத்தினால் போதுமானதாகும். நல்லது அன்பர்களே, பிராண நட்டம் என்ற மரணத்தை தவிர்த்து ஆன்ம லாபம் என்ற பிரா மரணமில்லா பெருவாழ்வை பெற்று பேரின்ப லாபம் பெறுவோம்.